ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு அமையணும்னா ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சொந்தமாக ஒரு வீடு கட்டி அதில் வந்து நிம்மதியாக வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்காத ஆட்களே இல்லை. ஒருவேளை சொந்தமாக இடம் இருந்தாலும் அதில் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து இல்லாமல் பலரும் வந்து ஏக்கத்துடன் வாழ்கிறார்கள். அந்த அளவிற்கு வந்து சொந்த வீடு அமைவது ஒரு பெரும் வரமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படியான ஒரு வரத்தை நாம ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தின் மூலம் எளிமையாக பெற்றுவிடலாம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை வந்து சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் மட்டுமல்லாமல் ஏற்கனவே சொந்த வீட்டில் வாழ்பவர்கள் மற்றொரு வீடு அல்லது நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் கூட இதை நீங்கள் செய்யலாம். அப்படி என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் வந்து ஒரு தீபம் ஏற்றும் முறைதான். நாம் வந்து தினந்தோறும் வீட்டில் வந்து ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரே ஒரு பொருளை சேர்ப்பதால் மட்டும்தான் இந்த யோகம் நமக்கு வந்து விரைவில் அமையும் என்று சொல்லப்படுகிறது. இதை கேட்கும் பொழுதும் பலரும் வந்து ஒரு தீபத்தினால் இது நடக்குமா என்றெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்க தோணும். அப்படி என்றால் வந்து நடக்கும் என்று தான் சொல்கிறார்கள். இந்த தீபத்தை வந்து நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில தான் ஏற்றணும். அதுவும் வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நம்மளுடைய வீட்டுல எப்பொழுதுமே வந்து பயன்படுத்தும் விளக்கே போதும். அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு, அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்தை வந்து சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து மலர் சாற்றி அவருக்கு வந்து முன்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்கள். தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தும் விளக்கை வந்து சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு விளக்கை வந்து நல்ல நறுமணமிக்க பூக்களால் வந்து அலங்கரிக்கணும். இது வந்து மிக மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் இந்த பரிகாரத்துக்கு முக்கியமானது தீபம் தான். ஆகையால் வந்து தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படும் விளக்கை வந்து நாம் அலங்கரித்து வழிபாடு செய்யணும். அப்படி அலங்கரித்த விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெயாவது ஊற்றுங்கள். அதே போல வந்து இரட்டை பஞ்சு திரியை வந்து ஒன்றாக சேர்த்து அதில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். இப்படி வந்து தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா, புதிதாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அந்த விளக்கின் கீழ் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வையுங்கள். ஏற்கனவே எங்களுக்கு வீடு இருக்கிறது, இன்னும் ஒரு வீடு அமையணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து விளக்குல போடணும். இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு அதற்கு முன் வந்து அமர்ந்து உங்கள் கனவு நினைவாகணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானிடம் வந்து மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தீபத்தை வந்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து ஏற்றுவது வந்து சிறப்பு. தீபம் ஏற்றும் போதெல்லாம் வந்து உங்கள் எண்ணம் முழுவதும் சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணத்துடன் தான் இருக்கணும். தீபம் ஏற்றுவதுடன் சேர்ந்து வந்து நீங்கள் வீடு கட்டுவதற்காக மேற்கொள்ளப்படும் முயற்சிகளையும் வந்து இடைவிடாத நீங்கள் தொடரணும். இதுவரை வந்து வீடு கட்டும் யோகம் அமையாமல் தள்ளி போனவர்களும் அல்லது அதற்கான வாய்ப்பே கிடைக்காதவர்களும் உங்களுக்கு கூட இந்த வழிபாடு நல்ல வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். நம்பிக்கையுடன் வந்து உங்கள் முழு முயற்சியையும் வந்து இந்த வழிபாட்டில் வந்து சேர்த்து செய்யும் பொழுதும் நிச்சயம் அதற்கான பலனை வந்து நீங்கள் விரைவில் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த தீப வழிபாட்டை செய்து உங்கள் சொந்த வீட்டு கனவை வந்து நினைவாக்க முயற்சிக்கலாம் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.